வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, இன்றைய மார்க்கெட் ப்ரைஸ் எவ்வளோ, மழை மற்றும் பனி காலத்தில் வந்து மல்லிகைப்பூ பறிப்பு எப்படி பண்ண முடியும், மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தால் என்ன பண்ணலாம், ஆளுங்க வரலன்னா என்ன பண்ண முடியும், அந்த மாதிரிலாம் நிறையா சிக்கல். அந்த சிக்கல்லாம் எப்படி நம்ம ஓவர் கம் பண்ண முடியும், அதுக்கப்புறம் நம்ம எப்படி இந்த மழை காலத்தில் நம்மளால் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு ஷார்ட்டாக ஒரு சின்ன வீடியோவாக பார்த்துடலாம். ஏன்னா இப்போ எல்லோரும் நல்லா தெரியும், இப்போ வந்து மழை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா பெஞ்சிகிட்ருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவாய்ட் பண்ண முடியாது, மல்லிப்பூ பறிக்காமல் அவாய்ட் பண்ண முடியாது. ஏன்னா இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 400 ரூபாய் இன்றைக்கி திருவண்ணாமலையில், நேற்று வந்து 450. சரி, சராசரியாக வந்து ஒரு 10 கிலோ பூ நமக்கு கிடைச்சா கூட 4500 ரூபாய் ஒரு நாளைக்கு நமக்கு இன்கம் இருக்குது. அதை நம்ம அப்படியே விட்டுற முடியாது. ஒரு 20, 22 கிலோ 25 கிலோ பூ வருதுன்னா 10,000 ரூபாய் ஒரு நாளைக்கு வருமானம். ஸோ இதெல்லாம் நம்ம எப்படி ஓவர் கம் பண்ண முடியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாங்க, நம்ம வந்து அதுக்கு ஒரு பெஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் நாங்கள் பயன்படுத்துறது என்னன்னு பார்த்தீங்கன்னாங்க, இந்த மாதிரி இந்த அம்பர்லெல்லாம் வச்சுட்டுலாம் பண்ண முடியாதுங்க. நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம். ஏன்னா அந்த காற்றுலலாம் நம்மளால் மேனேஜ் பண்ண முடியாது. அது எப்படியா தான் நம்ம பிடிச்சாலும் நம்ம ஃபுல்லாக நனைகிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கு நான் ஒரு சின்னதாக ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் நான் வந்து எனக்கு தெரிஞ்சது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் என்ன பண்ணுறேங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நம்ம தோட்டத்துக்குள்ளே போகும்போது கம்பூட்டுன்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதாவது தீயணைப்பு படை வீரர்கள் பயன்படுத்துகிற ஒரு பூட் அது. இந்த பூட் வந்து பார்த்திங்கன்னா முட்டிக்கால் உயரத்து வரைக்கும் இருக்கும். ஃபுல்லாக ஒரே பீஸாக தான் இருக்கும் இந்த பூட். அந்த பூட் நம்ம வந்து போடும்போது மல்லி தோட்டத்தில் எந்த விதமான ஒரு சின்னதாக பூச்சி தாக்குதல் இருந்தால் கூட, நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி தாக்குதல் இருந்தால் கூட நம்ம பாதுகாக்க முடியும். அதுக்கு மேலே வந்து நம்ம ஃபுல் பாடி வந்து ரெயின் கோட்டு போட்டுக்கிட்டு நம்ம வந்து மல்லிகைப்பூ வந்து பறிக்கலாங்க. இது நம்ம தோட்டத்துக்கு பறிக்க வரவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றதும் ஒரு கேள்வி இருக்குது இல்லைங்களா? நம்மக்கிட்ட நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்க நம்ம பண்ணுறோம். தோட்டத்தில் பறிக்க வரவங்க மழையாக இருக்குது வரமாட்டேன்னுவாங்க, முடியாதுன்னு சொல்லிவிடுவாங்க. ஸோ அவங்களையும் நம்ம வந்து கேர் பண்ணுங்கிறது நம்மளுடைய கொள்கை, பாலிசி. அப்போது நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 5 பீஸோ 10 பீஸ் வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ நாங்கள்லாம் வந்து அப்படி தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ யாருக்கெல்லாம் கம்பூட்டு போட்டு பண்ணணும்னு தோணுதோ அவங்க கம்பூ போட்டுக்குவாங்க. அது போட்டால் எனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஓகே, அவங்க என்ன இப்போ செருப்போ என்ன போட்டு வராங்களோ அதை பண்ணி போடுவாங்க. ஆனால் ரெயின் கோட் வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். அவங்க வந்து போட்டுட்டு நம்ம மல்லிகைப்பூ பறித்து நம்ம கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து மல்லிகைப்பூ அந்த சமயத்தில் விட்டுட்டு போக முடியாதுங்க. அதனால் ரொம்ப ஒரு நாளைக்கு ஒரு 10-20,000 ரூபாய் நம்ம வருமானம் வருதுன்னா அதை நம்ம எப்படி விட்டுற முடியும்? முடியாது இல்லைங்களா? இது வந்து நீங்கள் நண்பர்கள் வந்து உங்களுக்கு டைம் கிடைச்சா பாருங்கள், இல்லைன்னா நான் சொல்கிறேன் பாருங்கள். கர்நாடகா சைடில் அந்த சைட்லலாம் நீங்கள் போனீங்கன்னா இந்த யஷ்வந்த்புரா, தும்கூர், அப்புறம் இந்த லோண்டா ஜங்ஷன், இந்த சைடெலாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போது நம்ம தமிழ்நாட்டில் பரவாயில்ல, 2 மாதம் 3 மாதம் அப்படியே ஒரு தூறலாக மழை பெய்யுங்க. கர்நாடகாவில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4-5 மாதம் மழை பெஞ்சிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஏரியாலாம். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஒரு ரெயின் கோட் போட்டுட்டு நெல் நடவு பண்ணுறது, மற்ற விவசாயம் பண்ணுறது அப்படி இருக்குங்க. காலையில் ஆரம்பித்து ஈவினிங் வரைக்கும் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நான் ஒரு முறை போய் விசிட் பண்ண போயிருந்தேன். நான் வந்து பார்க்க போயிருக்கும்போது இப்படி பார்த்தேங்க. எனக்கே பயங்கர ஆச்சரியம். அவங்களுக்கு அந்த கணக்கு வழக்கு நேரங்காலம்லாம் கிடையாதுங்க. பயிர் விவசாயம் அப்படின்னா ஒண்டர்ஃபுல்லாக அவங்க வந்து அப்படி ஒரு அந்த ஒரு ப்ரொசீஜர்னால் அந்த ப்ரொசீஜர் பிரகாரமாக தான் அந்த விவசாயம் நடக்கும் அங்கே. ரொம்ப ஒண்டர்ஃபுல், எக்ஸலண்ட்டாக இருந்தது எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதே மாதிரி தான் நம்ம விவசாயத்தில் வந்து நம்ம பண்ண போகிறோங்க. நம்ம மல்லி தோட்டம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ஒரு மல்லி வச்சியோ இல்லை அதை பராமரிப்பு பண்ணியோ நம்ம பண்ணுறது வந்து நமக்கு அதில் ஒரு வருமானம் வரணுங்கிறது ஒரு சாலிடான ஒரு நோக்கம். அந்த நோக்கம் நம்ம நிறைவேறணும் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் வரும், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்க தான் செய்யும். பட் ஆனால் அதுவும் எல்லாமே சரியாயிடுங்க. நம்ம சொன்ன அந்த மருந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் ரொம்ப தெளிவாக கிரவுண்ட் ஃபெர்டிலைசர், டாப் ஃபெர்டிலைசர் எல்லாமே போட்டு சொல்லியிருக்கோம். நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். வித் ப்ரூஃபோட புருவனோட போட்டிருக்கோம், எதுவுமே ஹிடன் கிடையாது. அப்போது நம்ம செடிக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் எனக்கு இருந்தது. பட் உங்களுக்கு அந்த மாதிரி இருக்குமான்றதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இந்த உரம் போட்டால் நல்லது, அந்த உரம் போட்டால் நல்லது, இது போடக்கூடாது, அது போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் மெயினாக வந்து பாருங்கள், ஒரு செடிக்கு எல்லா உரமும் தேவை. எல்லா உரமும் கலந்து போகிறதுனால தப்பு எதுவும் நடந்துடாதுங்க. ஆனால் அளவு ரொம்ப முக்கியம். செடிக்கு சின்ன செடி பெரிய செடி பார்த்து அந்த அளவோடு போடுங்க. எல்லா செடிக்கும் எல்லா சத்தும் நமக்கு தேவை. எப்படி நம்ம உணவு நம்ம உட்கொள்கின்றோமோ அதே மாதிரி தான் ஒரு செடிக்கும். ஒரு சாதாரண இருக்கிற அந்த கோஸில் இருக்கிற ஒரு சத்துன்னு பார்த்தீங்கன்னா மேங்கனீஸு, கால்சியம், சல்ஃபர் எல்லாமே இருக்குது அதில். அதே மாதிரி தான் ஒரு செடிக்கு எல்லாமே வேணும். நம்ம உடம்புக்கு எப்படி நம்ம எப்படி ஃபைபர் வேணும் நமக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெக்னீசியம், கால்சியம், சல்ஃபர் வேணும் நமக்கு, அயரன் வேணும். இதெல்லாம் நம்ம உடம்புக்கும் தேவை. அதனால தான் நம்ம சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வெரைட்டியாக நம்ம சாப்பிட்றோம். ஒரு நாளைக்கு உருளைக்கிழங்கு சாப்பிட்றோம், ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் சாப்பிட்றோம், முருங்கைக்காய் சாப்பிட்றோம். அதில் சில காய்கறிகள் வந்து கிங் ஆஃப் வெஜிடபிள்ஸ் சொல்லுவாங்க. பீன்ஸு, அதுக்கப்புறம் அவரைக்காய் இருக்குது, பீர்க்கங்காய் இருக்குது, முருங்கைக்காய் தான் பெஸ்ட்டு உடம்புக்கு. அவ்வளோ ஒரு சத்து முருங்கைக்காய் எல்லாம். ஸோ இதுனே நம்ம வந்து நம்ம முன்னோர்கள் வந்து காய்கறிகள் வந்து இப்படி ஒரே ஒரு காய்கறி முருங்கைக்காய் சாப்பிட்டா 10 வருஷம் முருங்கைக்காவே சாப்பிடு, அப்படின்னு ஏன் சொல்லலை? ஏன்னா எல்லா சத்தும் நம்ம உடம்பு வேணும். அப்படி தான் நம்ம இருந்தால் தான் நம்ம ஒரு 100 வயசு நம்ம உடம்பு வந்து எல்லா எனர்ஜியோடு நம்மளால் நிற்க முடியும். இதே தான் பிளான்ட்ஸ்க்கும். ஏதாவது ஒரு நைட்ரஜன் மட்டும் கொடுத்தா செடி நிறைய கொடி மாதிரி ஓடும், வானத்தை தொற்றும் கொடி மாதிரி. நீங்கள் யூரியா மட்டும் போட்டிங்கன்னா கொடி மாதிரி போகும். எப்போ அது கிளை வரும், எப்போ பூ வரும்? அதனால தான் பாஸ்பரஸ் போட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் பொட்டாஷ் போடணுன்றது, அதுக்கப்புறம் தான் மெக்னீசியம் போடுறதுன்னு சொல்கிறது, சல்ஃபர் போடணும், கால்சியம் போடணும். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் போடணும். பொட்டாஷ் போடணும், எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் போடணும். தழை மணிச்சத்துன்னு சொல்கிறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அதுக்குள்ளே நிறைய நுணுக்கங்கள் இருக்குது. நம்ம செடிகளுக்கு போடும்போது நம்ம செடியில் பார்க்கணும். உரம் வச்சு எத்தனை நாள் வேலை செய்யுது, எத்தனை நாள் வேலை செய்யலை, எவ்வளோ நாளில் பூ பூக்குது, எத்தனை நாளில் பூ நிற்குது, எப்போ பூ ஏறுது, எப்போ பூ இறங்குதுங்கிற அந்த ரகசியத்தை நம்ம வந்து நம்ம செடியில் நம்ம பராமரிப்பு பண்ணிகிட்டே இருக்கணும். சரி, நான் இப்போ நம்ம சொல்கிறேன், இப்போ நான் என் தோட்டத்தில் வந்துங்க எனக்கு வந்து பை ஹார்ட் மெமரியாக தெரியும் எனக்கு. என் தோட்டம் வந்து எப்போ பூ பூக்கும், எப்போ இறங்கும், எப்போ ஏறும், எப்போ உரம் கொடுக்குங்கிறது ஒரு பெரிய சார்ட்டே நான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பராமரிப்பு பண்ணணும். இது வந்து ஜென்ரலாக நான் உங்களுக்கு வந்து ஒரு சஜஷன் பண்ணுறேங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் வந்து எடுத்துக்கங்க. இல்லை நீங்கள் வந்து இதோட ஏதாவது பெட்டராக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நானும் உங்கள் மூலிமா ஏதாவது சில விஷயங்கள் நான் தெரிஞ்சுன்னா அதை கற்றுக்குறேங்க. அப்போது நம்ம இது நாலேஜ் ஷேரிங் தாங்க. இதில் யாரும் வந்து சூப்பரியர் அந்த மாதிரி கிடையாது. ஒரு நாலேஜ் ஷேரிங் தான். என் ஃபார்மில் நான் என்ன பண்ணேன், ஏன்னா அதனால எனக்கு என்ன ஒரு இன்கம் இருக்குது, இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டால் அதுக்கு நோக்கம் இதுதான். ஒரு விஷயத்தை நம்ம தேடி போகிறோம், அந்த விஷயத்தை வந்து நம்மளால் முழுசாக கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே கிடைச்சாலும் ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட கொஞ்சம் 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 கொஞ்சமாக தான் கிடைக்குதே தவிர முழுசாக கிடைக்கல. முழுசாக தெரிஞ்சவங்க வந்து ஷேர் பண்ண மாட்டேன்றாங்க. ஸோ அதை பிரேக் பண்ணுங்கிறது தான் இந்த யூடியூப் சேனலு, வேறு ஒன்றும் இல்லை. நமக்கு தெரிஞ்சது நான் பண்ணுற விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து முத முதல்ல ஆரம்பித்த விவசாயம் வந்து தென்னை தாங்க. தென்னைக்கு அப்புறம் முருங்கை, அதுக்கப்புறம் தேக்கு மரம், சந்தன மரம், செம்மரம், அதுக்கப்புறம் மல்லி, காக்கடான்னு, அதுக்கப்புறம் பன்னீர் ரோஸு, பட்டன் ரோஸ் இருந்ததுங்க. அது கொஞ்சம் விலை கொஞ்சம் ரொம்ப குறைவாக போகுது, சில நேரம் நல்லா போகுதுங்க. பட் பராமரிப்பு செலவுக்கும் வரவும் செலவுக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈக்குவலாக இருக்குன்றதுனால நான் பட்டன் ரோஸை வந்து இப்போதைக்கு அவாய்ட் பண்ணியிருக்கேன். பட் இன் ஃப்யூச்சரில் நான் வந்து பார்ப்பேங்க. இப்போ அடுத்தது வந்து நாங்கள் வந்து டெவலப் பண்ணுறோம். இன்னொரு 500 தென்னை மரம் வந்து நான் டெவலப் பண்ண போகிறேங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 பாதாம் மரம் வந்து வரப்போகிற நட போகிறேங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எனக்கு இருக்கிற ஒரு 4000 தேக்கு மரம் இருக்குது ஒரு இன்னொரு பிளாட்டில். அதுக்குள்ளே ஒரு 500 தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் கிராப்பாக வச்சுட்டு உள்ளே வந்து ஃப்ரூட் ட்ரீ வந்து 100 ட்ரீ கொண்டு வரணும் பிளானிங் இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து ஏன் பண்ணுறோம் அப்படின்னா இப்போதைக்கு பார்க்கும்போது நம்ம வந்து பெருசாக இன்கம் இல்லாத மாதிரி தான் இருக்கும். நான் வந்து தேக்கு மரம் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோடய பக்கத்தில் இருக்கிற நண்பர்கள்லாம் வந்து இது சிரித்தாங்க, என்ன இந்த இடத்துல இவ்வளோ நல்ல இடத்துல இப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு. இன்றைக்கி அந்த மரமெல்லாம் 20 அடி 25 அடி வளர்ந்து நிற்கும் போது அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக ஃபோன் பண்ணியோ நேரில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக நம்மகிட்ட கேட்பாங்க. ஏன்னா எல்லாமே வந்து பாருங்கள், ஒன்று கைக்குள்ளே வைரமே வச்சுருந்தா கூட தெரியாத வரைக்கும் அதை வந்து மதிப்பு இல்லைங்க. அதை திறந்து காட்டி அது ஒரு அந்த மதிப்பு வரும்போது தான் நமக்கு அந்த மதிப்பு நமக்கு உலகத்துக்கு தெரிய வரும். இதுதாங்க நம்ம விவசாயம் கூட. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ நம்மளுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு நம்ம சேனல் நம்ம தெரிவிங்க, சொல்லுங்கள் எல்லாருக்கும் நிறையா தெரியட்டுங்க. இன்றைக்கி மல்லியோட விலை வந்து 400 ரூபாங்க கிலோ. ஒரு 30 சென்ட்டு வச்சுருந்தீங்க, ஒரு 1.5 வருஷம் இல்லை 2 வருஷம் தாண்டா செடியாக இருந்தால் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேங்க, எப்படியா இருந்தாலும் ஒரு நாளைக்கு 15லேருந்து ஒரு 20 கிலோ கிட்ட வரணும். இல்லை குறைஞ்சதாவது 10 கிலோவாவது வரணுங்க. இந்த மழை காலத்தில் கூட 10 கிலோவாவது வரணும். நன்றி, thank you.